அனைவருக்கும் நமஸ்காரம். DivineSpiritual சேனலுக்கு அனைவரும் வரவேற்கின்றேன். அன்பர்களே, நாம் ஏதோ ஒரு காரியத்துக்கு செல்லும் போது அந்த காரியம் நமக்கு தடையாகாம முழு வெற்றி கிடைக்க சித்தர்கள் அருளிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நாம் ஏதாவது ஒரு உத்தியோக நிமித்தமாகவோ, வியாபார ரீதியாகவோ, தொழில் ரீதியாகவோ, இந்த கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி வழக்கு பிரச்சனைகளை சந்திக்க போகிறதுனாலையோ, இன்டர்வியூ, இந்த பூமி சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு நம்ம அக்ரிமெண்ட்டு போடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகும்போதோ, இது மாதிரி அநேக நற்காரியங்களுக்கு நம்ம செல்லும் போது அந்த காரியங்கள் நமக்கு தடையாகாம முழு வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு சூட்சுமம் தான் இப்போ சொல்ல போகிறோம். முதலாவதாக நீங்கள் ஒரு சில பொருளெல்லாம் வாங்கிக்க வேண்டும். பட்டு வஸ்திரம், அதாச்சும் வந்து சின்னதாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பச்சை கலர் பட்டு வஸ்திரம், இல்லைன்னா ஒரு வெள்ளை கலர் பட்டு வஸ்திரம். அது கூட நாட்டு மருந்து கடையில் வெட்டி வேர், நன்னாரி வேர், ஒரிஜினலாக இருக்கக்கூடிய அந்த சந்தனக்கட்டை, சந்தனக்கட்டை சின்னதாக கேட்டால் தருவாங்க. அது ஒரு சந்தனக்கட்டை வாங்கிக்கணும். அது போக இது கூட நமக்கு கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் நமக்கு தேவை. இதை வீட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அதே நாட்டு மருந்து கடையிலையும் வாங்கிக்கோங்க. முதலாவதாக நம்ம என்ன செய்யணும்னா, இந்த பட்டு வஸ்திரத்தில், அதாவது வெள்ளை ஆனாலும் சரி பச்சை ஆனாலும் சரி, எது கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. இந்த பட்டு வஸ்திரத்துக்குள்ளார கொஞ்சம் மஞ்சள் வைக்கணும். மஞ்சள் வச்சு அது கூட இந்த ஒரிஜினல் சந்தனக்கட்டை வாங்கிட்டு வந்திருக்கீங்க இல்லையா, ஒரு சின்ன பீஸ், ஒரு சின்ன துண்டு மட்டும் அதுலேருந்து கட் பண்ணி அதில் வையுங்க. இல்லைன்னா அது இடித்து பவுடராக கூட நம்ம எடுத்து அதில் வச்சுக்கலாம். அது கூட ஆறு கிராம்பு, ஆறு ஏலக்காய், அதில் வந்து நன்னாரி வேறு மூணு, வெட்டி வேறு வந்து ஏழு எண்ணிக்கை எண்ணி அதுலேருந்து பிச்சு எடுக்கணும். அது அதிலிருந்து ஒரு ஏழு வேறு மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இந்த ஏழு வேரும் இதோடு சேர்த்து வச்சிடணும். அது கூட ஒரு எலுமிச்சக்காய் கனி, இந்த பச்சை கற்பூரம் ஒரு ஒரு சின்ன துண்டு ஒரு பச்சை கற்பூரம் அதில் வச்சிருங்க. இது கூட ஒரு ரூபா காயின், அதாவது ஒரு ரூபா காசு வைங்க. அந்த காசு கிடைக்கலன்னா பண்டை காலத்து காயின் ஏதாவது வந்து உங்களுக்கு கிடைச்சா இன்னும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒரு ரூபா காயின் இல்லைனாக்கா நீங்கள் அஞ்சு ரூபா காயின் கூட வைக்கலாம். இதெல்லாம் ஒன்றா வச்சு ஒரு மஞ்சள் நூலில் என்ன பண்ணணும்னா, அதை மூட்டையாக திரித்து அந்த மூட்டையாக கட்டி வச்சுக்கணும். கட்டி அதுக்கு ஒரு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வ போட்டோ கிட்ட அதை வச்சிடணும். வச்சுட்டு ரெண்டு தீபம் ஏற்றி அந்த நம்ம இந்த மங்கள பொருளெல்லாம் வச்சு நம்ம கட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த மூட்டைக்கு வந்து தீபதூபமெல்லாம் காட்டி உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணும். பிரார்த்தனை பண்ணிட்டு, சுவாமி நான் காரியத்துக்கு போகிறேன், இந்த காரியம் எனக்கு தடையாகாமல் எனக்கு முழு வெற்றி கிடைக்கணுன்ட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த நீங்கள் கட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த பொருளை நீங்கள் எடுத்து உங்கள் பாக்கெட்டிலேயோ இல்லை வேறு எங்கேயாச்சும் பையிலையோ வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது நீங்கள் போகக்கூடிய காரியம் தடையாகாமல் இது முழு வெற்றி அடையும். நிறைய பேர் இந்த ஒரு முறையை பயன்படுத்தி சக்ஸஸ் அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து கிரந்தங்களில் சித்த பெருமான்கள் நம்ம நற்காரியங்களுக்குன்னு சொல்லியிருக்கக்கூடிய அநேக பரிகாரங்களில் இதுவும் ஒன்று. நிறைய பேர் இன்றைக்கி இது வந்து இதை வந்து செஞ்சுட்டு வராங்க. ஆனால் அது வந்து யாருக்கும் தெரியாது. இது வந்து நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள், அற்புதமான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது போல் நிறைய விஷயங்களை தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். சிவாய நமஹ.